வணக்கம். தி நெல்லை டைம்ஸின் தினமொரு திருக்குறள். நத்தம் போல் கேடும் உளதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அரிது. குறள் விளக்கம்: புகழுடம்பு மேம்படுதலாகும் வாழ்வில் கேடும் புகழ்நிலை நிற்பதாகும் சாவும் அறிவில் சிறந்தவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு இல்லை. இனி வருவது தி நெல்லை டைம்ஸின் இன்றைய முக்கிய செய்திகள். அமைச்சர் பொன்முடிக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை. நெல்லை தூத்துக்குடியில் மழைக்கு பலியானவர்கள் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக உயர்வு. களக்காட்டில் தொடர் மழை, இருபத்தைந்து வீடுகள் இடிந்து சேதம், பொதுமக்கள் பாதிப்பு. காயல்பட்டினத்தில் மழை வெள்ள பாதிப்பு, மீட்பு பணிகளுக்காக சிறப்பு அதிகாரி நியமனம். இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். அமைச்சர் பொன்முடிக்கு மூன்றாண்டு சிறை தண்டனை. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி குற்றவாளி என கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பளித்தார். மேலும் லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கில் சுமத்தியுள்ள குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு உள்ளது. பொன்முடியும் அவரது மனைவியும் வருமானத்திற்கு அதிகமாக அறுபத்தி நான்கு புள்ளி தொண்ணூறு சதவீதத்திற்கு சொத்து சேர்த்துள்ளனர். அதனால் அவர்களை விடுதலை செய்து சிறப்பு கோர்ட் பிறப்பித்த தீர்ப்பை ரத்து செய்கிறேன். அவர்கள் இருவரையும் குற்றவாளிகள் என்று முடிவு செய்கிறேன். அவர்களுக்கு தண்டனை வழங்குவதற்காக நாளை மறுநாள் நேரில் ஆஜராக வேண்டும். ஒருவேளை ஏதாவது இடையூறு இருந்தால் இருவரும் ஆன்லைன் வாயிலாக ஆஜராகலாம் என தெரிவித்தார். அதன்படி இன்று தண்டனை விவரம் வழங்க உள்ள நிலையில் சைதாப்பேட்டை இல்லத்திலிருந்து அமைச்சர் பொன்முடியும் அவரது மனைவியும் நீதிமன்றத்தில் ஆஜராக புறப்பட்டனர். அப்போது அமைச்சர் பொன்முடி பயணித்த காரில் தேசிய கொடி அகற்றப்பட்டது. தீர்ப்பை வாசித்த நீதிபதி அமைச்சர் பொன்முடிக்கு மூன்றாண்டு சிறை தண்டனையும் விசாலாட்சிக்கும் பொன்முடிக்கும் தலா ரூபாய் ஐம்பது லட்சம் அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். நெல்லை தூத்துக்குடியில் மழைக்கு பலியானவர்கள் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக உயர்வு. நெல்லை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இந்த வெள்ளத்தில் சிக்கி ஆங்காங்கே சிலர் அடித்துச் செல்லப்பட்டனர். தண்ணீர் வடிய தொடங்கிய நிலையில் உடல்கள் ஆங்காங்கே பிணமாக மிதந்தபடி உள்ளது. நெல்லை மாவட்டத்தில் மட்டும் பதினோரு பேர் மழைக்கு பலியாகி உள்ளனர். மேலும் நெல்லை அருகே மானூர் காந்தீஸ்வரம் புதூரைச் சேர்ந்த வேலுச்சாமி என்பவர் மின்சாரம் தாக்கி பலியாகி உள்ளார். அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்தில் மழை வெள்ளத்தில் சிக்கி பதினாறு பேரும், வீட்டு சுவர் இடிந்து இரண்டு பேரும், மின்சாரம் தாக்கி இரண்டு பேரும் பலியாகி உள்ளனர்.
மழை வெள்ள சேதங்கள் குறித்து நகராட்சி நிர்வாக கூடுதல் ஆணையர் பிரகாஷ் தூத்துக்குடியில் நிருபர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: மத்திய ஆய்வு குழுவினர் தூத்துக்குடி, ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர், காயல்பட்டினம் பகுதிகளை ஆய்வு செய்கின்றனர். ஆய்வின்படி பல்வேறு சேதாரங்கள் கணக்கிட்டு விவசாய நிலங்கள், மீனவ படகுகள் சேதாரங்கள், உயிர்பலி எல்லாவற்றையும் கணக்கிட்டு ஒரு தொகுப்பாக தயார் செய்து அதன் மூலமாக இழப்பீடுகளை வாங்குவதற்கு உண்டான பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். தொடர்ந்து இரண்டு நாட்கள் இந்த ஆய்வு நடக்கிறது. குறைந்தபட்சம் தூத்துக்குடி, நெல்லை மாவட்டங்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் கோடி சேதாரம் இருக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் முழு சேதாரம், உயிர் பலி குறித்து தற்போது கணக்கு எடுக்கப்பட்டு வருகிறது. முழு விவரங்கள் விரைவில் தெரிய வரும். தூத்துக்குடி மாவட்டத்தில் நாற்பது இடங்களுக்கு செல்ல முடியாத நிலை இருக்கிறது. ராணுவம், என் டி ஆர் எஃப் போன்ற பயிற்சி வாய்ந்தவர்கள் மட்டுமே செல்ல முடியும் என்ற நிலை உள்ளது. ஹெலிகாப்டர்கள் ஒரு நாளைக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அனுப்பப்படுகிறது. தற்போது பத்து ஹெலிகாப்டர்கள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு பகுதிக்கும் அனுப்பப்பட்டு அத்தியாவசிய பொருட்கள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. முதியவர்கள் மற்றும் கர்ப்பிணிகளை மீட்டு வருகிறோம். தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் உள்பட நானூறுக்கும் மேற்பட்டோர் வெள்ள பாதிப்பில் ஈடுபட்டவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் மூன்று கம்பெனி ராணுவ படையினர் வந்துள்ளனர். தேவை ஏற்பட்டால் முழு ஆதரவு கொடுப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு அவர் கூறினார். எனவே நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் மழை வெள்ளத்திற்கு பலியானவர்கள் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாக உயர்ந்துள்ளது. களக்காட்டில் தொடர் மழை, இருபத்தைந்து வீடுகள் இடிந்து சேதம், பொதுமக்கள் பாதிப்பு. களக்காட்டில் இரண்டு நாட்களாக கொட்டி தீர்த்த வரலாறு காணாத மழையினால் ஆறு கால்வாய்களில் ஏற்பட்ட வெள்ளம் ஊருக்குள் புகுந்து வீடுகளை சூழ்ந்தது. தொடர் மழை மற்றும் வெள்ளத்தால் களக்காடு ஆற்றங்கரை தெரு, மூங்கிலடி, கீழப்பத்தை, மேலப்பத்தை, கழுகடி, பத்மநேரி, புலியூர் குறிச்சி, மாவடி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட வீடுகள் இடிந்து விழுந்து சேதமடைந்தன. முன்னெச்சரிக்கையாக பொதுமக்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றப்பட்டதால் பெரும் விபத்துக்கள் தவிர்க்கப்பட்டது. இதில் வீட்டில் இருந்த பொருட்களும் நாசமானது. வீடுகளை இழந்த பொதுமக்கள் அந்தந்த ஊர்களில் அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வீடுகள் இடிந்து விழுந்ததால் பொதுமக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே அதிகாரிகள் கணக்கெடுப்பு நடத்தி வீடுகளை இழந்து பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மூன்று நாட்களுக்கு பிறகு தூத்துக்குடிக்கு ரயில் சேவை இன்று தொடங்கியது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த அதிக கனமழையினால் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடியதில் தண்டவாளம் சேதமடைந்தது. பாதையில் உள்ள கற்கள் மற்றும் மணல் அடித்து செல்லப்பட்டதால் தண்டவாளம் தொங்கியது. தூத்துக்குடி மீளவட்டானிடையே ஏற்பட்ட சேதத்தால் ரயில் சேவை கடந்த மூன்று நாட்களாக துண்டிக்கப்பட்டது.
மழைநீர் வடிந்ததை தொடர்ந்து சீரமைக்கும் பணி விரைந்து நடைபெற்றது. மதுரை ரயில் நிலையத்திலிருந்து நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் பாதையை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். நேற்று மாலையுடன் இந்த பணி நிறைவடைந்தது. இதேபோல் தூத்துக்குடி யார்டு பகுதியும் மிகவும் சேதமடைந்திருந்தன. மழைநீர் வெளியேற்றிய பிறகு முழு வீச்சில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றன. மூன்று நாட்களுக்கு பிறகு தூத்துக்குடிக்கு ரயில் சேவை இன்று தொடங்கியது. தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த அதி கனமழையால் வெள்ள பெருக்கெடுத்து ஓடியதில் தண்டவாளம் சேதமடைந்தது. பாதையில் உள்ள கற்கள் மற்றும் மணல் அடித்து செல்லப்பட்டதால் தண்டவாளம் தொங்கியது. தூத்துக்குடி மீளவட்டானிடையே ஏற்பட்ட சேதத்தால் ரயில் சேவை கடந்த மூன்று நாட்களாக துண்டிக்கப்பட்டது. மழை நீர் வடிந்ததை தொடர்ந்து சீரமைக்கும் பணி விரைந்து நடைபெற்றது. மதுரை ரயில் நிலையத்திலிருந்து நூற்றுக்கணக்கான ஊழியர்கள் பாதையை சீரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். நேற்று மாலையுடன் இந்த பணி நிறைவடைந்தது. இதேபோல் தூத்துக்குடி யார்டு பகுதியும் மிகவும் சேதமடைந்திருந்தன. மழைநீர் வெளியேற்றிய பிறகு முழு வீச்சில் மறுசீரமைப்பு பணிகள் நடைபெற்றன. இதைத் தொடர்ந்து தூத்துக்குடிக்கு ரயில் சேவை இன்று தொடங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்தது. சீரமைக்கப்பட்ட தண்டவாளத்தில் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டது. ரயில்களை இயக்கக்கூடிய பாதுகாப்பு அம்சங்கள் ஆய்வு செய்யப்பட்டன. ரயில்வே அதிகாரிகளின் முழு ஆய்வுக்கு பிறகு இன்று காலை முதல் ரயில் சேவை இந்த வழித்தடத்தில் தொடங்கியது. மைசூர் தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ் இன்று காலை முதல் ரயிலாக இந்த பாதையில் இயக்கப்பட்டது. மணியாச்சியிலிருந்து தூத்துக்குடி வழித்தடத்தில் ரயில்கள் இயக்கப்பட்டன. இதுவரையில் இந்த பாதையில் சேவை ரத்து செய்யப்பட்டு இருந்தது விலக்கிக் கொள்ளப்பட்டதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இருப்பினும் ரயில் பெட்டிகளை பராமரிக்கும் யார்டு பகுதியில் மீட்பு பணி நடந்து வருகிறது. எனவே எழும்பூர் தூத்துக்குடி முத்துநகர் எக்ஸ்பிரஸ் இன்று மதுரை வரை மட்டும் இயக்கப்பட்டது. பராமரிப்பு பணி காரணமாக இந்த ரயில் தூத்துக்குடிக்கு இயக்கப்படவில்லை என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. காயல்பட்டினத்தில் மழை வெள்ள பாதிப்பு மீட்பு பணிகளுக்காக சிறப்பு அதிகாரி நியமனம். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்த மழையால் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டது. அதிலும் காயல்பட்டினம் முழுவதுமாக பாதிக்கப்பட்டு தனி தீவாக காட்சியளிக்கிறது. இது சம்பந்தமாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான முகமது அபூபக்கர் தலைமையில் மாநில செயலாளர் காயல் மகபூப், காயல்பட்டினம் முஸ்லிம் ஐக்கிய பேரவை செயலாளர் நவாஸ் அகமது, மில்லி கவுன்சில் நிர்வாகி இபுனு சவுது ஆகியோர் தமிழக அரசின் தலைமைச் செயலாளரான சிவ்தாஸ் மீனா, முதலமைச்சரின் செயலாளர் முருகானந்தன் ஆகியோரை சென்னை தலைமைச் செயலகத்தில் நேரில் சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தனர். இதில் கூறியிருப்பதாவது, காயல்பட்டினம் நகர் முழுவதுமே வெள்ளத்தில் மூழ்கி தத்தளித்து வரும் நிலையில் பொதுநல அமைப்புகளின் மூலம் இயன்ற அளவு மக்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும் பணியையும் செய்து அரசு சார்பில் போர்க்கால அடிப்படையிலான மீட்பு பணிகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இதன்படி நகரில் உடனடியாக மின் விநியோகத்தை வழங்கவும் அனைத்து தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் செல்போன் மற்றும் இன்டர்நெட் சேவையை தொடர செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் வீடுகளுக்குள்ளும் சுற்றுப்புறத்திலும் தேங்கியுள்ள நீரை அப்புறப்படுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணத் தொகையை வழங்கவும் ஆவின் பால் தடையின்றி கிடைக்கவும் ஆண்டுதோறும் நிகழும் மழை வெள்ள பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வாக குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் கான்கிரீட் வீடுகளை அமைத்து தர வேண்டும். கிடப்பில் உள்ள மழைநீர் வடிகால் திட்டத்திற்கு உடனடியாக செயல் வடிவம் கொடுக்கவும் சிறிய அளவு மழை பெய்தால் கூட வரவேண்டிய வேல்விளக்கு அருகில் உள்ள பாலம் தண்ணீரால் மூழ்கடிக்கப்பட்டு தூத்துக்குடி திருச்செந்தூர் இடையே போக்குவரத்து அடியோடு பாதிக்கப்பட்டு விடுவதால் குறிப்பிட்ட அந்த பாலத்தை உயர்த்தி அமைக்கும் பணியை உடனே மேற்கொள்ளவும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு அந்த மனுவில் கூறப்பட்டு இருந்தது. இதனைத் தொடர்ந்து காயல்பட்டினத்திற்கு ஆவின் பால் விநியோகத்தை தொடரவும் உப மின் நிலையத்தில் ஏற்பட்டுள்ள பழுதை விரைந்து சீரமைக்கவும் காயல்பட்டினத்தில் மீட்பு பணி மற்றும் நிவாரண பணிகளை விரைந்து செயல்படுத்த சிறப்பு அதிகாரியை நியமித்தும் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா உடனடியாக உத்தரவிட்டார். மேலநத்தம் கருப்பந்துறை தாமிரபரணி பாலம் சேதம், போக்குவரத்து துண்டிப்பு. கனமழை காரணமாக தாமிரபரணி ஆற்றில் கடந்த மூன்று நாட்களாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. திங்கட்கிழமை ஐம்பதாயிரம் கன அடிக்கு மேல் தண்ணீர் வந்ததால் மேலநத்தம் கருப்பந்துறை இடையேயான தாமிரபரணி தரைப்பாலம் மூழ்கியது. தொடர்ந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கும் மேலாக கடுமையான வெள்ளப்பெருக்கு நிலவியதால் தரைப்பாலம் மிகவும் சேதமடைந்துள்ளது. இதனால் இப்பாலத்தில் போக்குவரத்து முற்றிலும் தடை செய்யப்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. தாமிரபரணி தரைப்பாலம் சேதமடைந்துள்ளதால் மேலநத்தம், மேலப்பாளையம், குறிச்சி, நடராஜபுரம், கணேசபுரம், முன்னீர்பள்ளம், கருங்குளம் உள்ளிட்ட பகுதி மக்கள் திருநெல்வேலி நகரத்திற்கு சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவு கூடுதலாக சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதேபோல் கருப்பந்துறை, விளாகம், பாடசாலை பகுதி மக்கள் மேலப்பாளையத்திற்கு நீண்ட தொலைவு சுற்றி வர வேண்டியுள்ளது. இது குறித்து பொதுமக்கள் கூறியது, மேலநத்தம் கருப்பந்துறை பாலம் விவசாயிகள், வணிகர்களுக்கு பெரிதும் உதவியாக உள்ளது. மேலநத்தம் கிராமத்தை சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வயல்கள் கருப்பந்துறை திருநெல்வேலி நகரம் பகுதியில் உள்ளன. அங்கு விவசாய பணிகளுக்கு இந்த பாலம் வழியாக விவசாயிகள் செல்கின்றனர். மேலும் மேலப்பாளையம் பாளையங்கோட்டையில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளில் கருப்பந்துறை, பாடசாலை, குன்னத்தூர், திருவேங்கடநாதபுரம் பகுதி மாணவர் மாணவிகள் போக்குவரத்திற்கு இந்த பாலத்தையே முழுவதுமாக நம்பியுள்ளனர். எனவே மழை வெள்ளத்தால் சேதமடைந்துள்ள கருப்பந்துறை தரைப்பாலத்தை போர்க்கால அடிப்படையில் சீரமைக்க வேண்டும். சுமார் பத்து கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் வகையிலும் மாநகர பகுதியில் வருங்கால போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்தும் வகையிலும் மேலநத்தம் கருப்பந்துறை இடையே தாமிரபரணியின் குறுக்கே புதிதாக உயர்நிலை பாலம் கட்ட தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றனர்.
பேட்டை அருகே குளம் உடைந்து குடியிருப்புகளை சூழ்ந்த தண்ணீர். திருநெல்வேலி மாவட்டத்தில் கடந்த பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக பேட்டை, சுத்தமல்லி, கிருஷ்ணாபேரி, கருங்காடு, சங்கரன் திரடு, கல்லூர் சுற்றுவட்டார பகுதியில் உள்ள குளங்கள் அனைத்தும் நிரம்பின. இந்த நிலையில் பேட்டை எம்ஜிஆர் நகர் பகுதியில் உள்ள வெங்கப்பன் குளத்தின் கரை உடைந்ததால் கைவினைஞர் தெரு, லட்சுமி நகர், கோல்டன் சிட்டி, கக்கன்ஜி நகர் உள்ளிட்ட கக்கன்ஜி நகர் உள்ளிட்ட பகுதிகளை தண்ணீர் சூழ்ந்தது. மேலும் பேட்டை செக்கடி, திருத்து, அம்பேத்கர் நகர் பகுதிகளில் கால்வாய் தண்ணீர் வெளியேறுவதை தடுக்க பொதுமக்கள் இணைந்து மணல் மூட்டைகளை அடுக்கி வைத்தனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நம்பிக்கையும் முயற்சியும் வாழ்வில் நம்மை வெற்றியடை செய்யும். நன்றி, வணக்கம்.